ஓம் சாந்தி. நாம் பிரம்மா பாபாவினுடைய சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்று நாம் பார்க்க இருக்கிற சிறப்பம்சம் ஸ்தாபகர் எனும் உணர்வின் கூடவே பாலனையும் செய்பவராக திகழ்தல். உங்கள் அனைவருடைய வாயிலிருந்தும் என்னுடைய பாபா அப்படிங்கிற வார்த்தை வெளிவரும் அளவுக்கு பிரம்ம பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு அலௌகிக பிறவி அளித்ததன் கூடவே மறக்க முடியாத அளவுக்கு பாலனையும் கொடுத்தாங்க. இதே மாதிரி சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களின் பொருட்டு உங்கள் தொடர்புல வரும் ஒவ்வொரு ஆத்மாவும் இவர் எனக்காக சுய சிந்தனை செய்யக்கூடிய சேவாதாரி அப்படிங்கிற அனுபவம் ஏற்படணும். இதுதான் எல்லையற்ற பாலனை. ஒவ்வொருவரிடமிருந்தும் இவர் என்னுடையவர் என்று எண்ணும் பாவனை வெளிவரணும். இதுதான் பாபாவுக்கு சமமான ஸ்திதி. யார் உங்கள் தொடர்புல வந்தாலும் முதல்ல ஆன்மீக உறவினுடைய அனுபவம் செய்வீங்க. பிறகு தானாகவே தொடர்பு பாபாவோடு ஏற்பட்டுடும். என்னுடையவர் எனக்கு கிடைச்சிட்டார் அப்படிங்கிற இந்த அலை நாலாபுறமும் பரவட்டும். மாஸ்டர் படைப்பவர் ஆவது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். பேரளவில் மகான் ஆத்மாக்கள் கூட நிறைய படைப்புகளை படைச்சிடுறாங்க, அன்பும் செலுத்துறாங்க. ஆனால் சரியான பாலனையை தர முடியறது கிடையாது. ஆகையினால சீடர்களாக ஆயிடுறாங்க. ஆனால் பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் யாருக்கு நிமித்தமாகிறீங்களோ அவங்க உங்களது பாலனையின் மூலம் அழிவில்லாத ஆஸ்திக்கு அதிகாரிகளாக ஆகணும். அவங்க சதா தன்னை விக்ன விநாச சக்தி நிறைந்தவர்கள், ஆரோக்கியமாகவும் செல்வந்தர்களாகவும் அனுபவம் செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க ஜெகதாம்பாவாக ஆகி அவங்கள சக்திசாலியாக ஆக்கணும். இப்படிப்பட்ட பாலனை தான் தற்பொழுது மிக அவசியம். குடும்பத்தினுடைய அர்த்தம் அன்பு மற்றும் பாலனையின் அனுபவத்தை தருவதுதான். அனைவருக்கும் பாலனை தருவதற்கு தனது ஜெகத் மாதா, ஞான கங்கை, மகாதானி, வரதானி ரூபத்தை எதிரில் கொண்டு வாங்க. வரதானி ரூபத்துல ஜெகத் பிதாவின் ரூபமும் வந்துடுது. உங்களது இந்த சொரூபத்துல ஸ்திரமாய் இருந்து எந்த ஒரு ஆத்மாவுக்கும் நீங்கள் திருஷ்டி தந்தால் திருஷ்டி மற்றும் விருத்தியின் மூலம் அவங்களுக்கு வரதானத்தினுடைய பிராப்தியை அளிக்க முடியும். அதாவது பாலனை செய்விக்க முடியும். ஆனா இந்த ரூபத்தினுடைய நினைவு சதா இருக்கணும். பொதுவா பிராமணர்கள் ஞானத்தை கூறி ஸ்தாபனையை சீக்கிரம் ஏற்படுத்திடுறாங்க. ஆனா பாலனை தருவதற்கு விசேஷ கவனம் கொடுக்கணும். கல்யாணக்காரி பாவனை மற்றும் விருத்தியை கொண்டு எந்த ஒரு ஆத்மாவுக்கும் பாலனை கொடுத்தா எப்படிப்பட்ட அபகாரி ஆத்மாவையும் உபகாரியாக மாற்ற முடியும். தாயானவள் தனது குழந்தையின் பலவீனத்தையோ குறையையோ பார்ப்பது கிடையாது. அதை அவள் சரி செய்யணும். தாயிடம் பொறுத்து கொள்ளும் சக்தியும் தன்னுள் அடக்கி கொண்டு அனுசரித்து செல்லும் சக்தியும் இருக்குது. இதே மாதிரி பிற ஆத்மாக்களுக்கு பாலனை அளிக்கும் தருணத்திலும் இந்த இரு சக்திகளையும் உபயோகிக்கும் போது வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதற்கு தன்னை ஜெகத் மாதா மற்றும் ஜெகத் பிதா ரூபத்தில் ஸ்திரப்படுத்தியிருக்கணும். சகோதர சகோதரி அப்படிங்கிற ரூபத்தில் பார்த்தா கூட அதில் சங்கல்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் சுயம் தன்னை தாய் தந்தையருக்கு சமமாக உணருங்க. தாயும் தந்தையும் குழந்தைக்காக எவ்வளவு பொறுமையோடு இருக்கிறாங்க. அப்போதான் அந்த குழந்தையை நன்கு பாலனை செஞ்சு தகுதியுடன் வளர்க்க முடியும். இந்த பிராமண வாழ்க்கை பரமாத்மானுடைய ஆசீர்வாதத்தின் பாலனையின் மூலம் விருத்தியை அடையக்கூடிய வாழ்க்கை. கள்ளம் கபடமற்ற தந்தை போலாநாத் திறந்த மனதோடு அனைத்து ஆசீர்வாதங்களின் மூலம் பைகளை நிரப்பி குழந்தைகளுக்கு தருகின்றார். ஆனால் இந்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் அடைவதற்கான ஆதாரம் நினைவு மற்றும் சேவையில சமநிலை. இந்த இரண்டு விஷயங்களுடைய சமநிலை சதா பிராமண வாழ்க்கையில பாப்தாதா மற்றும் அனைத்து பிராமண ஆத்மாக்களின் மூலம் ஆசீர்வாதத்தை அடைவதற்கு பாத்திரமாகுது.
இந்த சங்கமயுக பிராமண வாழ்க்கையில பரமாத்மா ஆசீர்வாதம் மற்றும் பிராமணர்களின் ஆசீர்வாதத்தை அடைவதே சர்வ பிராப்திகளுக்கான ஆதார். எவருக்கு உள்ளபூர்வமாக அனைவரது ஆசீர்வாதங்களும் கிடைக்கின்றனவோ அவர்களே மகானாகவும் சக்திசாலியாகவும் ஆகிறாங்க. தினமும் அமிர்த வேளையில சிநேகம் மற்றும் சக்தியின் விசேஷ பாலனையின் மூலம் அனைத்து குழந்தைகளையும் சந்திக்கிறாங்க. எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை என்னுடைய பாபா அப்படின்னு சொல்லிட்டா அதற்கு பதிலாக பல மடங்கு அந்த ஆன்மீக அன்பை ஆதாரத்துல பாபாவும் பார்க்கறாங்க. இந்த குழந்தை எனது விசேஷமான ஆத்மா அப்படின்னு பார்க்கறாங்க. இந்த ஆன்மீக மேலாண்மையின் நினைவே இப்படிப்பட்ட குழந்தைகள் சக்திகளால் நிரப்பும் ஆசீர்வாதம் ஆகுது. பாப்தாதா வாய் மூலம் ஆசீர்வாதத்தை வழங்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா வார்த்தைகளும் சொற்களும் இரண்டாம் பட்சம்தான். ஆனால் சிநேகத்தினுடைய சங்கல்பம் சக்திசாலியாகவும் இருக்குது. மேலும் முதல் தரமான பிராப்தியை செய்விப்பதாகவும் இருக்குது. ஆகையினால் ஆன்மீக பாலனையினுடைய ஸ்திதி இதுதான். ஆகையினால உங்களுடைய ஆன்மீக சகோதர சகோதரிகளை இந்த விதியினுடைய அடிப்படையில பாலனை செய்யுங்க. லௌகிக தாயும் தந்தையும் தங்களது செல்லமான அன்பான குழந்தைகளை மிகவும் ரகசியமா சக்திசாலியான பொருட்களை தந்து பாலனை செய்கிறாங்க. இதனை நீங்க நன்கு விருந்தோம்பி கவனித்தல் என்று சொல்றீங்க. பாப்தாதாவும் வதனத்துல எல்லா குழந்தைகளுக்கும் விசேஷமாக விருந்தோம்பல் செய்கிறாங்க. மதுபனுக்கு வரும்போது விசேஷ விருந்தோம்பல் கிடைக்கிது. அதே மாதிரி பாப்தாதாவும் கூட ஒவ்வொரு குழந்தையும் பரிஸ்தா ஆகாரி ரூபத்துல வரவழைச்சி தன் எதிர அமர செய்கிறாங்க. மேலும் ஆகாரி ரூபத்துல தனது சங்கல்பத்தின் மூலம் சூட்சமமா சர்வ சக்திகளின் விசேஷ பலத்தினை நிரப்பும் விருந்தோம்பலை செய்கிறாங்க. இதுதான் தாய் தந்தையரினுடைய அன்பும் வளர்ப்பினுடைய விசேஷ விருந்தோம்பல். பிரம்மா பாபாவுக்கு குழந்தைகள் மீது ஆன்மீக பாசம் உண்டு. ஆகையினால் குழந்தைகளை சூட்சமமான அன்பு அழைப்பு மூலம் வதனத்துல கொண்டு வந்து விசேஷமான சத்தான ஆகாரங்களை ஊட்டுகிறார்.
இப்படிப்பட்ட ஆன்மீக பாலனையின் மூலம் நீங்களும் சக்திசாலியாக ஆகணும், பிறரையும் ஆக்கணும். குழந்தைகளாகிய நீங்க சாகார மற்றும் ஆகார ரூபத்துல விசேஷ பாலனையை பெற்றிருக்கீங்க. அதே மாதிரி பாலனையை அனைவருக்கும் நீங்கள் கொடுக்கணும். அன்பு மற்றும் சாந்தி இந்த இரண்டின் மூலம் அனைவருக்கும் பாலனை கொடுங்க. தற்சமயத்துல அன்பு மற்றும் சாந்தி இந்த இரண்டும் அனைவருக்கும் அவசியமாக இருக்குது. அன்போடு திருஷ்டியை கொடுங்க, இரண்டு வார்த்தை பேசுங்க, தானாகவே அருகில் வந்துடுவாங்க. பெரும் பெரும் தலைப்புகள்ல சொற்பொழிவு தேவை கிடையாது. ஆனா அனைத்திலும் உயர்ந்த விஷயம் அன்பு மற்றும் சாந்தியினுடைய அனுபவத்தை பெறுவது. ஆக உங்க தொடர்புல எவர் வந்தாலும் இப்படிப்பட்ட அன்பு இதுவரை ஒருபோதும் நமக்கு கிடைத்தது கிடையாது என்று அவங்க அனுபவம் செய்யணும். இந்த குழந்தைகளின் ஒவ்வொரு நரம்பு நாடியிலும் பாபாவினுடைய பாலனை நிறைந்துள்ளதோ, எந்த குழந்தைகளினுடைய ஒவ்வொரு நரம்பு நாடியிலும் பாபாவினுடைய பாலனை நிரம்பி இருக்கிறதோ அவங்க மூலம் அந்த பாலனை தானாகவே தென்படுது. வெயில் மற்றும் மழையிலிருந்து தம்மை காத்து கொள்வதற்காக குடைநிழலின் கீழ் சென்றுடுறாங்க. அதே மாதிரி பாப் தாதா குழந்தைகளுக்கு குடைநிழல் மாதிரி பாதுகாப்பாக இருக்கிறாங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லோருமே மாஸ்டர் குடைநிழல் சொரூபத்துல இருக்கீங்க. எவரது அலௌகிக பிறவியை தருவதற்காக நீங்க நிமித்தமாக இருக்கீங்களோ அவங்க உங்களது குடைநிழலின் கீழே நல்ல பாதுகாப்பின் அனுபவத்தை செய்யும் அளவுக்கு அவங்களுக்கு அலௌகிக பாலனையை கொடுக்கணும். உங்ககிட்ட வந்த உடனேயே அவங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும். சேவை அப்படின்னு கருதி நிமித்தமாக உற்சாகம் ஆர்வத்தை கொடுங்க. ஆனா அதே சமயத்துல அவங்கள பாபாவினுடைய பக்கம் திரும்புமாறு செய்யுங்க. உதவி அளிக்கும் வள்ளலாக உங்களை கருதாது நிமித்தமாக உணர்ந்து உதவி கொடுங்க. இதுதான் பாலனுடைய விதி. உதவி அளிக்கக்கூடிய வள்ளலாக உங்களை நினைக்காம நிமித்தமாக உணர்ந்து உதவி கொடுக்கணும். இதுதான் பாலனினுடைய விதி.
குழந்தைகளாகிய உங்களின் மாற்றத்திற்கான விசேஷ ஆதாரம் தாய் தந்தை மற்றும் குடும்பத்தின் உண்மையான ஆன்மீக அன்புதான். ஞானத்தை பின்புதான் புரிஞ்சிக்கிறீங்க. ஆனால் முதல் ஈர்ப்பு உண்மையான சுயநலமற்ற குடும்ப அன்பு. இதுதான் அலௌகிக பாலனையின் விதி மற்றும் அஸ்திவாரம். பிராமணர்களாகிய நீங்கள் சதா பரமாத்மா அன்பின் பாலனையிலேயே வளர்ந்து வரீங்க. எந்தவித கவலையும் உங்களுக்கு இல்லை. நேற்றைய கவலையோ அல்லது நாளைய கவலையோ கிடையாது. அதே மாதிரி எந்த ஆத்மாக்கள் உங்கள் தொடர்புல வராங்களோ அல்லது யாருக்கு நீங்கள் நிமித்தமாகறீங்களோ அவங்களுக்கு உண்மையான ஆன்மீக அன்பு பாலனையின் அனுபவத்தை கொடுங்க. ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் சிநேக திருஷ்டி, சிநேக விருத்தி, சிநேகம் நிறைந்த செயல்களின் மூலம் சிநேக சிருஷ்டியை படைங்க. மாஸ்டர் சிநேக சொரூபமாக ஆன்மீக சிநேகத்தை அனைவருக்கும் அள்ளித்தாங்க. இதுதான் உண்மையான பாலனை. பாப்தாதாவின் சிநேகத்தினுடைய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்கும் பாலனை தந்து அவர்களை முன்னேற செய்து. எங்கு ஆசீர்வாதங்கள் இருக்கின்றனவோ அங்கு ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னேற்றம் எளிதாகவும் சீக்கிரமாகவும் நடைபெறுது. எப்பொழுதேனும் இந்த விஷயத்துல தடையோ கஷ்டமோ ஏற்பட்டா சங்கல்பம், பேச்சு, செயல் மற்றும் சேவையில ஸ்ரீமத் கோட்டை தாண்டி சென்றிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஆகையினால் சதா ஸ்ரீமத் அப்படிங்கிற கோட்டுக்கு உள்ளேயே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையை சதா திருப்தியாகவும் குஷி நிறைந்ததாகவும் ஆக்குனா உங்களுடைய ஒவ்வொரு அடியும் சேவைக்கு நிமித்தமாக ஆயிடும். வாணியின் மூலம் சேவை செய்கிறீங்க. ஆனா யார் உங்கள் தொடர்புல வந்தாலும் அவங்க உங்களது நடத்தை மற்றும் தெளிவான முகத்தை பார்த்து மனப்பூர்வமா ஆஹா ஆஹா அப்படிங்கிற அந்த பாடலை பாடட்டும். இப்படி ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொண்டு பிறருக்கும் வழங்கிக் கொண்டே செல்லுங்க. இதுவே ஆன்மீக பாலனையை வழங்குவது. அனைத்து பிராமண ஆத்மாக்களுக்கும் பரமாத்மா பாலனை சதா கிடைச்சிட்டு இருக்குது. சக்திசாலி ஆக்குவதற்காகவே பாலனை தரப்படுது.
தாயினுடைய பாலனையின் வெளிப்படையான ரூபத்துல குழந்தை சக்திசாலியாக ஆயிடுது. ஆக பிரம்மா தாயின் பாலனையின் மூலம் குழந்தைகளாகிய மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகுறீங்க. பரமாத்மா பாலனை தர்றாங்க, பிறவியை தர்றவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு அவ்வாறு பிறவியை வழங்கும் வள்ளலினுடைய அறிமுகம் இல்லை. மேலும் குழந்தைகளாகிய நீங்களோ போதையுடன் சொல்றீங்க, பிறவியை வழங்கும் வள்ளல் பரமாத்மா பிரம்மா தாயின் பாலனை எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. நாங்க தந்தையின் சிரேஷ்ட வழிப்படி யோகிய ஆத்மாவாக ஆயிட்டோம். ஆகையினால இப்போ கிடைச்சிருக்கிற சக்தியையும் பாலனையையும் காரியத்துல ஈடுபடுத்துங்க. இப்படிப்பட்ட ஆன்மீக பாலனையை அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்து சக்திசாலியாக ஆக்குங்க. எவரையும் புதிய தெய்வீக சமஸ்காரங்கள் உடையவர்களாக ஆக்குவதற்கு ஞான மூரத்தாகிறீங்க. அதே மாதிரி பாலனை செய்வதற்கு இரக்க உள்ளமும் சிநேகம் நிறைந்தவர்களாகவும் ஆகுங்க. அவங்களுடைய பழைய சமஸ்காரங்களை அழிப்பதற்கு சக்தி சொரூபம் ஆகுங்க. ஆனா அதே சமயத்துல சக்தி சொரூபம் அதிகமாகி இரக்க குணம் குறைந்தால் பாலனையில உதவியாளராக ஆக முடியாது. ஆகையினால படைப்பதற்கு ஞான சொரூபி ஆகுங்க, பாலனை செய்வதற்கு இரக்கமுள்ளவராக ஆகுங்க. பழைய சமஸ்காரங்களை மாற்றுவதற்கு சக்தி சொரூபமாகுங்க. இந்த மூன்று குணங்களையும் சமநிலை வரும்போதுதான் பாப் சமான் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படிப்பட்ட குழந்தைகளினுடைய எதிரில் ஏதேனும் தொந்தரவுக்கு உள்ளான துக்க ஆத்மா, கவலையில் மூழ்கி கிடக்கும் ஆத்மா வரும்போதே தான் பாதுகாப்பான சாந்தியான இடத்தை அடைந்து விட்டதாக அனுபவம் செய்வாங்க. ஆக இப்போ இந்த பாலனுடைய கடமையை அதிகரிங்க. சாகார தந்தையின் மூலம் அனுபவ மூரத்தை ஆக்குவதற்காக சேவை நடந்துட்டு இருக்கு. அப்படி இப்போ உங்கள் சமீபத்துல வரும் ஆத்மாக்களையும் அனுபவி மூரத்தாக ஆக்குங்க. எந்த ஆத்மாக்களின் பொருட்டு நீங்க நிமித்தமாக இருக்கீங்களோ அந்த ஆத்மாக்கள் சோமான் ஸ்திதியின் அனுபவிகளாக ஆகி இருக்காங்களா அப்படின்னு சோதனை செய்யுங்க.
அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள அனுபவியாக ஆக்குங்க. நிமித்தமாக ஆகியிருக்கிற சிரேஷ்ட ஆத்மாக்கள் சமீபமாக வருகின்றனரோ, சமயம் தருகின்றனரோ, சகயோகி ஆகின்றனரோ, இப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு தற்பொழுது தாய் தந்தையரினுடைய பாலனை நேரடியாக கிடைக்க வாய்ப்பில்லை. ஆகையினால நிமித்தமாக இருக்கின்ற அனுபவி மூரத்தாகிய என் மூலம் இந்த பாலனை அவங்களுக்கு கிடைக்கட்டும். தன்னுள் எந்த அனுபவங்களினுடைய ரசனை நிறைந்திருக்குதோ அதே ரசனையின் மூலம் பிறருக்கும் பாலனை செய்யுங்க. செல்வந்தர்களாய் இருப்போர் தமது நெருங்கிய உறவினர்களுக்கு உதவி செஞ்சு மேலே கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி தற்காலத்துல எவ்விதமான பலவீனமான ஆத்மாக்கள் உங்கள் தொடர்பு சம்பந்தத்துல வருமாயின் அவங்களுக்கு விசேஷமாக சக்தி கொடுங்க, பாலனை தாங்க. பிரம்ம பாபாவும் சாக்கார ரூபத்துல எவரிடமேனும் பலவீனத்தை காண நேரிட்டால் இரவும் பகலும் அவருக்காக சக்தி வழங்கும் விசேஷ சேவையை செய்து வந்தார். பலமிழந்த ஆத்மாக்களுக்கு பலத்தை நிரப்பும் விசேஷ கவனம் இருந்தது. அதன் மூலம் அநேக ஆத்மாக்களுக்கு அனுபவமும் ஏற்பட்டது. ஆக இப்பொழுது சக்தியை வழங்கும் சேவையை செய்யுங்க. கலங்கரை விளக்காகவும் சக்தியினுடைய உறைவிடமாகவும் ஆகி நாலாபுறமும் ஒளி சக்தியின் பிரபாவத்தை பரப்புங்க. அதன் மூலம் பலவீனத்தின் அலையானது விலகி போகும். தற்பொழுது இந்த பாலனையின் அவசியம் தேவைப்படுகிறது. நல்லது. பிரம்ம பாபாவினுடைய சிறப்பம்சமான ஸ்தாபகர் எனும் உணர்வின் கூடவே பாலனையும் செய்பவராக திகழ்தல். இதை நாமும் பின்பற்றி பாபாவுக்கு சமமாக ஆவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.